لا إله إلا الله.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகி அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய பெரியோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வகுன் சாதிகன் ஃபீ ஹதீஸிக, நீ பேசுகிற போது உண்மையாளனாக இரு, உண்மையே பேசு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபைன்ன சித்துக யஹதி இலல் பர், நிச்சயமாக உண்மை நன்மையின்பால் வழிகாட்டும். வல் பிர்ரு யஹதி இலல் ஜன்னதி, நன்மை சொர்க்கத்தின்பால் வழிகாட்டும். வமா யஸாலு ரஜுலு யஸ்துகு வயத்தஹர்ரி சிதுகு ஹத்தா யுக்தப இன்தல்லாஹி சித்தீகன். ஒரு மனிதன் உண்மையே பேசிக் கொண்டிருப்பானே ஆனால் அவன் அல்லாஹ்விடத்தில் சித்தீக் என்று எழுதப்படுவான், உண்மையாளன் என்று எழுதப்படுவான். ஒய்யாக்கும் வல் கதீப், பொய் பேசுவதை குறித்து உங்களை நான் எச்சரிக்கிறேன். ஃபைனல் கிதுப யஹதி இலல் ஃபுஜூர், நிச்சயமாக பொய் பாவத்தின்பால் வழிகாட்டும். ஒயின்னல் ஃபுஜூர யஹதி இலன் நார், பாவங்கள் நரகத்தின்பால் வழிகாட்டும். ஒமா யஸாலுல் அப்து யக்திபு வயத்தஹர்ரில் கதிப ஹத்தா யுக்தப இன்தல்லாஹி கத்தாபன். ஒரு மனிதன் எப்பொழுதும் பொய்யே பேசிக்கொண்டிருப்பானே ஆனால் அவன் அல்லாஹ்விடத்தில் பொய்யன் என்றே எழுதப்படுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒதுமுனு லீ சித்தன் மின் அன்ஃபுசிக்கும் அல்மனு லக்குமுல் ஜன்னா. ஒரு 6 விஷயங்களில் எதற்கு நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்வீர்களானால் உங்களுக்கு சொர்க்கத்தை தருவதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த 6 விஷயங்கள் என்ன? உஸ்துகு இதா ஹதஸ்தும், பேசினால் உண்மையை பேசுங்கள். வாவுஹு இதா வஅத்தும், வாக்குறுதி அளித்தால் அதை நிறைவேற்றுங்கள். வாத்து இதா துமின்தும், உங்களிடம் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டிருந்தால் அதை ஒழுங்காக நிறைவேற்றுங்கள். வஹஃபது ஃபுரூஜக்கும், உங்களுடைய மர்மஸ்தானங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகல்லு அப்சாரக்கும், உங்களுடைய பார்வைகளை கீழ்நோக்க செய்யுங்கள். வக்குஃபு ஐதியக்கும், யாருக்கும் எந்த இடையூறும் செய்யாமல் உங்களுடைய கரங்களை நீங்கள் தடுத்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த 6 விஷயங்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டால் உங்களுக்கு சொர்க்கம் கிடைப்பதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று பெருமானார் சொன்னார்கள். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயத்துல் முனாஃபிகி சலாசின், முனாஃபிக் நயவஞ்சகத்தினுடைய அடையாளம் 3. இதா ஹதத கதிப, பேசினால் பொய் பேசுவான். ஒய்தா வஅத அஹ்லஃப, வாக்குறுதி அளித்தால் அதற்கு மாறு செய்வான். ஒய்தா ஆஹத கதர, ஒப்பந்தம் செய்தால் துரோகம் செய்வான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மேலும் சொன்னார்கள், அல ஸஐமுன் பைத்துன் ஃபீ வஸ்தில் ஜன்னதி லிமன் தரக்கல் கதிப, எந்த ஒரு மனிதன் பொய்யை விட்டு விடுகிறானோ அந்த மனிதனுக்கு சொர்க்கத்தின் நடுப்பகுதியில் ஒரு வீட்டிற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெருமானாரிடத்தில் கேட்கப்பட்டது, அயகூனுல் முஃமினு கல்லாலன், ஒரு மூமின் கோழையாக இருப்பானா என்று கேட்கப்பட்டது. பெருமானார் சொன்னார்கள், நாம் இருக்கலாம் என்று சொன்னார்கள். மேலும் கேட்கப்பட்டது, அவையகூனு பகீலன், ஒரு மோமின் கஞ்சத்தனம் உள்ளவராக கஞ்சனாக இருக்கலாமா என்று கேட்கப்பட்டது. பெருமானார் சொன்னார்கள், நாம் ஆம் இருக்கலாம் என்று சொன்னார்கள். மேலும் கேட்கப்பட்டது, அவை யகூனு கல்லாபன், ஒரு மூமின் பொய்யனாக இருக்க முடியுமா என்று கேட்டார்கள். பெருமானார்கள் பதில் சொன்னார்கள், லா, இருக்க முடியாது. ஒரு மூமின் பொய்யனாக இருக்கலாமா? இருக்க முடியாது. அவன் மூமினாக இருக்க முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே பேசுகிற போதும் சரி, உண்மைதான் பேச வேண்டும், பொய் ஒரு காலமும் பேசக்கூடாது என்பதை பெருமானார்கள் பல்வேறு ஹதீஸ்களின் வாயிலாக நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள். அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹு தஆலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா அனைவருக்கும் நல்லருள்வார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா. வஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ கதாயனா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸித் துன்யா வ அஸாபில் ஆகிரா. தவஃபனா முஸ்லிமீன் வ அல்ஹிக்னா பிஸ்ஸாலிஹீன். வ ஸல்லி அலா நபியில் முஸ்தபா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.